அனைவரும் சேர்ந்து வேன் மூலமாக எடுத்துக்கிட்டு போய் அங்கே வச்சு நீரபானம் அதை பண்ணணும். அதை பல்லடத்தில் வளம்ங்கிற அமைப்பு மூலமாக பண்ணுறாங்க. பண்ணி அது வெளிநாடுகளுக்கும் கூட ஏற்றுமதி செய்யக்கூடிய அள அளவிலே இப்பொழுது இருக்கிறது. இருந்தாலும் அதனுடைய விலை உயர்வாக இருக்கிறதுனால் அது சரியாக செல்லுபடி ஆகவில்லை. ஆகவே நீங்கள் கள் இறக்குமதிக்கு அனுமதி கொடுத்தால்தான் விவசாயம் முன்னேறும், விவசாயிகள் நன்மை அடைவார்கள் என்பதை சொல்லி, அது மட்டுமல்லாமல் இன்னும் பால் விலை ஏற்ற வேண்டியிருக்கிறது, கறிக்கோழி பண்ணை முட்டை விலை ஏற்ற வேண்டியிருக்கிறது, பல்வேறு கோரிக்கைகள் எல்லாம் இருந்தாலும் கூட எங்கள் முக்கியமான கோரிக்கை ஒன்றிய காலத்திலே நீங்கள் வந்தாலும் சரி, வேறு யார் வந்தாலும் சரி, விவசாயிகளுக்கு நன்மை தரக்கூடிய ஒரு செயலாக இருக்கும் என்பதை கேட்டுக்கொண்டு நன்றி பெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றிங்க ஐயா. அடுத்து பொங்கலூர் பகுதியிலிருந்து, தமிழ்நாட்டினுடைய மேற்கு பகுதியில இருந்து சிறப்பாக ஏற்பாடு ஒரு வாகனத்திலே, ஒரு பேருந்திலே வாகனம் ஏற்பாடு செய்து அதற்கு தலைமையேற்று வந்திருக்கிற
அனைவருக்கும் வணக்கம். கட்சி சார்பற்ற தமிழக விவசாயிகள் சங்கம் ஏர்முனை மற்றும் கிளைகள் நடத்தும் இந்த ஆர்ப்பாட்டம் தென்னை விவசாயிகள் சென்னை பயணம் என்று அறிவித்து பிப்ரவரி ஆறாம் தேதி இன்று காலை பத்து மணி அளவில் அறிவிக்கப்பட்டது. இந்த பாமாயிலுக்கு பதிலாக தேங்காய் எண்ணெய் விநியோகம் செய்ய வேண்டும் என்று இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. அனைத்து ரேஷன் கடைகளிலும் மானிய விலையில் தேங்காய் எண்ணெய் விநியோகம் செய்ய வேண்டும் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம். வணக்கம்.
திருப்பூர் மாநகர் மாவட்ட தலைவர் ரவி, கோகுல் ரவி அவரோடு சிறப்பாக அந்த வாகனத்திலே விவசாயிகளை அழைத்து வந்தவர். அதற்கு அடுத்தபடியாக எங்களோடு பயணித்த காங்கேயம் நகரத்தினுடைய தலைவர், காங்கேய வட்டாரத்தினுடைய தலைவர் மரியாதைக்குரிய எஸ் ஆர் ஈஸ்வரமூர்த்தி அவர்களை பேச வருமாறு.
உயிருக்கும் மேலான உழவு சொந்தங்களே, அனைவரும் அனைத்து மாவட்டத்தில் இருந்தும் இங்க தலைமைக்கு வந்து பாமாயிலை தடை செய்துவிட்டு தேங்காய் எண்ணெய் விநியோகம் செய்யணும்னு சொல்லி இன்னைக்கு ஒற்றை கோரிக்கையாக இங்க வந்திருக்கிறோம். இப்ப நம்ம பிஏபி தலைவர் சொன்னது போலங்க நம்மளுக்கு பல கோரிக்கைகள் இருக்கிறது. ஆனைமலையார் நல்ல திட்டம், பால் விலை உயர்வு, விவசாயிகளுக்கு வந்து ஆண்டுதோறும் ஏக்கராவுக்கு முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய் மானியம் கொடுக்க வேண்டும். கறிக்கோழிக்கு அதே போல நம்ம தொடர்ந்து நாராயணசாமி நாயுடு என்எஸ்பி வழியிலே இந்த தொடர்ந்து இலவச மின்சாரத்தை காத்து ஒரு எண்ணம் மத்திய அரசு பண்ற என்ன சட்ட சட்டங்கள் போட்டாலும் நாம் வந்து இந்த இலவச மின்சாரத்தை வந்து நாம் ஒற்றுமையாக காத்திருக்க வேண்டும். அதை விட இந்த கூட்டத்தை சிறப்பாக வந்து ஏற்படுத்திய நமது என்எஸ்பி முதல்வர் என்எஸ்பி வெற்றி அவர்கள் தலைமையில் வந்து சிறப்பாக பண்ணிக்கிறாரு. அவருக்கு எல்லா மாவட்டத்திலும் எல்லா விவசாயிகள் சார்பிலும் காங்கிரஸ் சார்பிலும் என்னை நன்றி சொல்லுகிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு தேங்காய் எண்ணெய்களை தேங்காய் எண்ணெயை ரேஷன் கடைகளில் வழங்க கோரி அனைத்து மாவட்டங்களிலிருந்தும் வந்திருக்கின்ற அனைத்து செயல் வீரர்களுக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, எங்களுடைய கோரிக்கையான பாமாயிலுக்கு பதிலாக தேங்காய் எண்ணெயை ரேஷன் கடைகளிலும் சத்துணவு கூடங்களிலும் மானிய விலையில் வழங்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோ எங்கள் இயக்கத்தினுடைய கோரிக்கை. அந்த கோரிக்கை கோட்டையிலே உள்ள முதல்வர் அவர்களுக்கு தெரிய வேண்டும் என்பதற்காக இங்கே சென்னையிலே நடத்தி கொண்டிருக்கிறோம். இன்று இந்த நம்முடைய இந்த ஆர்ப்பாட்டம் நிச்சயமாக நமது முதல்வர் அவர்களுக்கு செய்தி போய் சேரும். அப்படி சேர்ந்தால் தேர்தல் அறிக்கையிலோ அல்லது அதற்கு முன்னாடியோ ரேஷன் கடைகளில் பாமாயிலுக்கு பதிலாக தேங்காய் எண்ணெயை விநியோகம் செய்ய வேண்டும் என்று ஒரு திட்டத்தை கொண்டு வருவார் என்பதை உறுதியோடு கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இங்கே வருகை புரிந்திருக்கும் அனைத்து தலைவர்களுக்கும் விவசாயிகளுக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பாரதியார் சொல்வதைப் போல, தேடி சோறு நிதந்தென்று பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி மனம் வாடி துன்பம் ஒன்று பிறர் வாட பல செயல்கள் புரிந்து நரை கூடி குல நரை கூடி கிள பருவம் எய்தி பின் மாயும் பல வேடிக்கை மனிதரைப் போல் வீழ்வ நினைத்தாயோ என்று சொல்வார்களே, அதை போல நாம் நிச்சயமாக போராடினால் அரசு நம்மளை நம்மை செவிசாய்க்கும் என்று நம்புகிறோம். இந்த பாமாயிலுக்கு பதிலாக நிச்சயமாக தேங்காய் எண்ணெயை அரசு செவிசாய்த்து நம்ம ரேஷன் கடைகளில் அனைவருக்கும் விநியோகித்து நாம் நம் விவசாயிகள் மற்றும் தமிழக மக்கள் அனைவரும் பயன்பெறுவார்கள் என்று உறுதியாக நம்புகிறோம். நன்றி, வணக்கம்.